Sri Kamala Jothida Kalangiyathilendi சாந்தி ஜோதிடர். அதாவது சென்ற வாரம் வந்து பித்ரு தோஷம்னா என்ன, பித்ரு தோஷத்தை நம்ம எவ்வாறு நீக்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் நம்ம கொடுத்தோம். இன்னும் வந்து பித்ரு சாபம் நீங்க இன்னும் நிறைய வழிபாடு இருக்கு. பித்ரு வழிபாட்டின் போது நாம் எப்படி அதை கவனித்து செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு டிப்ஸ் தரேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இந்த பித்ரு சாபம் நீங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்து பிதிர்காரகனான சூரியனை நோக்கி குளித்து தூய்மையான உடையுடன் நின்று நாம் வழிபாடு செய்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது சூரிய பகவானை மனதில் நிலை நிறுத்தி கூறி வந்தாலே பித்திருக்கனால் ஏற்படும் தடை நீங்கி வாழ்வின் நன்மை ஏற்படும். அதாவது இந்த பித்திரு தோஷம் உடையவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை அன்று இது செய்தால் இன்னும் பலன் நிறைய கிடைக்கும். தடைகளெல்லாம் நீங்கி சுபகாரியங்கள் நடக்கும். சரிங்களா? பித்ரு பூஜை செய்ய சிறந்த தலம் அப்படின்னு இருக்கு, நிறைய இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் வந்து திருநாவாய் என்ற ஊரில் இருக்கு இது. அதாவது நாவாய் முகுந்தன் அப்படின்னு இதனுடைய பேரு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானது இந்த இது. இந்த விருட்சத்தின் அடியில் பித்திருக்களுக்கு அமாவாசை என்று அன்னம் வைத்து வழிபடுவார்களாம். அதாவது அந்த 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 கோயிலுடைய தல விருட்சத்தின் அடியில் பித்திருக்களுக்கு அமாவாசை என்று அன்னம் வைத்து வழிபாடு செய்வார்களாம். அப்ப அந்த பித்திரு பூஜை செய்தால் நல்ல பலன் அடையலாம் என்பது நியதி. சரிங்களா? அதே மாதிரி இந்த பித்திரு வழிபாட்டின் போது நாம் எப்படி கவனிக்கணும், அதாவது நல்ல தெரிஞ்சுக்க. நிறைய பேர் அதை எப்படி அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னே தெரிய மாட்டேங்குது. இறந்த டேட் எடுக்கிறாங்க. சரிங்களா? எங்களுக்கு 11வது மாசம் தான் நாங்கள் செய்வோம். இதெல்லாம் தவறு. நம் முன்னோர்கள் இறந்த நேரம் மற்றும் திதிகளை நாம் குறித்து கொள்ள வேண்டும். அந்த திதி அடுத்த ஆண்டு எப்ப வருமோ அப்பந்தான் பித்திரு தர்ப்பணம் செய்வன். அதுதான் நல்லது. பித்திருகளுக்கு தர்ப்பணங்கள் செய்யும் போது காலை 7 மணிக்குள் செய்து விட வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தின் போது தர்ப்பணம் செய்வது மிக மிக நல்லது. முறைப்படி சரியான நேரத்தில் செய்தால் கஷ்டங்கள் நீக்கும். இந்த பித்திருகளுக்கு தர்ப்பணம் நதிகள் கரைகளில் கொடுத்தால் அதற்கு அதிக சக்தி உண்டு. பித்திருகளுக்கு தர்ப்பணம் செய்வது பல யாகங்கள் செய்வதை விட மேலானதாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு ஆண்டிற்கு ஒருவர் 96 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டுமா? ஒரு வருஷத்துக்கு 96 முறை தர்ப்பணம் செய்யணுமா? சரிங்களா? அப்ப அமாவாசை மற்றும் சூரிய சந்திர கிரணங்களில் பித்ருகளுக்கு செய்யும் தர்ப்பணங்களுக்கு மிகுந்த பலன் உண்டு. அமாவாசைக்கு செஞ்சாலும் சரிதான், சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும் பொழுதும் பித்ருகளுக்கு செய்வது அதிகமான பலன் கொடுக்கும். அமாவாசை என்று அன்னதானம் செய்வது மிகவும் நல்ல ஒரு பலனை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அது மாதிரி இந்த பித்திருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டியது வெங்காயம், பூண்டு மற்றும் வாசனை திரவியங்களை அன்று நாம் தவிர்த்து விட வேண்டும். சரிங்களா? இப்போ ஒரு வருடம் பூஜை செய்ய நம்ம தவறி விட்டால் பித்ருகளுக்கு மனம் வருத்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுறாங்க. அதனால தவறாமல் அந்த திதி தர்ப்பணங்களை கரெக்டா கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆடி அமாவாசை செய்யும் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யும் பொழுது அதுக்கு அதிக சக்தி உண்டு. அதாவது அந்த பித்ருக்களை சாந்தப்படுத்தினாலே வாழ்வில் எல்லா வளமும் நம்மளுக்கு கிடைக்கும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் முழுவதுமாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம ஜாதகத்திலே முன்னோர்கள் செய்தது யாராக இருக்கட்டும், அந்த சாபத்தை நீக்கக்கூடிய அருமருந்து நம்ம கையிலேயே வச்சிருக்கிறோம். அதை நம்ம முறைப்படி கரெக்டா நம்ம செஞ்சாலே வாழ்க்கையில் கஷ்டங்கள் விலகி நல்ல பலனை நாம் அடையலாம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, 2 நட்சத்திரம் சொல்றேன். திருவாதிரை, புனர்பூசம், இந்த வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் அமாவாசை வந்தால் தர்ப்பணம் செய்யுங்க. 12 வருடங்கள் பித்ருக்களை திருப்திப்படுத்தக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் அமாவாசை வந்தால் தர்ப்பணம் செய்யுங்க. 12 வருட பித்ருகளுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய பலன் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். புரியுதா? அதனால பித்ரு சாபம் இருந்தால் நம் வாழ்க்கையிலே முன்னேற்றமே வராது. நீங்க எந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணினாலும் பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால பித்ருக்களுடைய வழிபாடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையின் மேம்பாட்டிற்கு வழி செய்யும், உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையை நல்முறைப்படுத்தும். அதனால பித்ருக்களுடைய சாபத்தை நீக்குங்க, நல்ல வழிமுறை கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை நன்மையாக நல்ல பலனை அடைந்து வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ஓம் நமச்சிவாய.